ஈழத்தமிழர் பிரபாகரன் ஐயாவோட வலி வலி விளையாட்டுக்கு கூட சக நண்பனை, தன்னோட நண்பனை அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவரோட கையில துப்பாக்கியை கொடுத்தது யாரு? ஏன்னா அவருக்குன்னு சுதந்திரம் இல்லை, அவருக்குன்னு சுதந்திரம் இல்லை, அவருக்குன்னு ஒரு தனி நாடு இல்லை. அந்த இடத்துல மக்களால சுதந்திரமா வாழவும் முடியல. அதனால தான் அவர் கையில துப்பாக்கி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. சைனைடா ஏதோ பேர் என்ன விஷம், லைட்டா கூட அது வாசனைப்பட்டா கூட இறந்து போயிடுவாங்க. அதை வேற கழுத்துல மாட்டின்னு தெரிஞ்சார். அந்த அளவுக்கு ஒரு விளையாட்டுக்கு கூட அடிக்க மாட்டேன்னு சொன்னவரோட கையில துப்பாக்கி கொடுத்தது யாரு? ஏன்னா சுதந்திரம் இல்லை, அதனால தோட்டாவை கையில எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். இயற்கையை நேசிச்ச மனுஷன், வலிக்கும் மற்றவங்களுக்கு வலிக்கும்ன்ற ஒரு உணர்வோட இருந்த மனிதனோட கையில அவரோட அவரோட முகத்தை கூட பாருங்களேன், ஒரு சாந்தமான ஒரு அமைதியான ஒரு வெகுளியான ஒரு முகமா தான் இருக்கும் பிரபாகரன் ஐயாவோட முகம். அதே மாதிரி பத்திரிகையாளரா ஆஹ் ஒரு எழுத்தாளரான்னு தெரியல எனக்கு. ஒரு என் பாப்பா கருவுல இருக்கும்போது, வயிற்றுல இருக்கும்போது அவரோட வீடியோவும் சீமான் அவர்களோட வீடியோவும் வந்து நான் கேட்பேன் நான் கேட்பேன் கருவுல இருந்தே என் குழந்தைக்கு வந்து ரெண்டு பேரோட அந்த ஸ்பீச்சையும் வந்து சொல்லி கொடுத்தேன் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா எனக்கு அவங்க ரொம்ப, எனக்கு பிரபாகரன் ஐயானா ரொம்ப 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 பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவரோட வீரம், அவரோட அந்த வெகுளித்தனம், அவர் பேசுற விதம், குழந்தை மாதிரி தான் பேசுவார். ஒரு கடவுளோட குணம் எப்படி இருக்கணும், குழந்தை மாதிரி இருக்கணும். அவரோட குணம் எப்படி, அவரை பார்த்தாலே தெரியும் பாருங்க, ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்கும் அவர் பேசுற விதம். கண்ணில் கூட தண்ணி வந்தது. ஆஹ் நீங்க நிறைய போர்க்களத்தை பார்த்துருப்பீங்க. அந்த எழுத்தாளரா பத்திரிகையாளரான்னு தெரியல எனக்கு, அந்த வீடியோ தேட முடியல. ஆஹ் அப்ப கேட்கும்பொழுது இறக்கும் த இறக்குற ஒரு சூழ்நிலை வரும். அந்த டைம்ல இறந்துருவோம் அப்படின்ற ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த டைம்ல வந்து உங்களுக்கு எப்படி மனநிலை இருக்கும்ட்டு அந்த எழுத்தாளர் கேட்கும்போது, ஆஹ் கடவுள் உங்களை காப்பாற்றினார் என எண்ணலாமா? அந்த டைம்ல நீங்க உயிர் பழிச்சு வரீங்க இல்லையா, கடவுள் உங்களை காப்பாற்றினார் என எண்ணலாமான்னு கேட்கும்போது, இயற்கை அருளால் பூமி தாய் காப்பாத்துவா, இயற்கை காப்பாத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இயற்கையை நேசிச்ச மனுஷன் பிரபாகரன் அவர்கள், இயற்கையை நேசிச்ச மனுஷன். அவருக்கு தான் வந்து அதே மாதிரிதான் சீமான் அவர்கள், அவரும் வந்து இயற்கையை நேசிக்கிற மனிதர். மக்கள் எல்லாருமே அவருக்கு ஓட்டு போடணும். இயற்கை தானே ஆகச்சிறந்த தெய்வம், இயற்கையே பெண் தானே, இயற்கையே பெண் சக்தி தானே. ஆஹ் குருமித்ரே சிவம் அவர்கள், ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் சொல்லி கொடுத்த இயற்கை பாடம். மாதங்கி தேவி இயற்கையின் இயற்கையின் அன்னை, இயற்கையின் அன்னை. இந்த தெய்வத்தை தான் எல்லாரும் வழிபடணும். அதே மாதிரி இயற்கையை நேசிச்ச மனுஷன் பிரபாகரன் அவர்கள் ஆகச்சிறந்த கடவுள், ஆகச்சிறந்த கடவுள். அவர் எல்லாருமே கடவுளா வழிபடணும், கடவுளா வழிபடணும். ஏன்னா தன்னோட மக்கள் சுதந்திரமா வாழணும்னு நினைச்சாரு இல்லையா? அப்ப அவரு தானே எல்லாருக்கும் சுதந்திரத்தையும் கொடுப்பாரு. அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சுதந்திரமாவும் வாழ முடியும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அவரோட ஆன்மா தவறு செய்யாது. அவரோட அறிவுன்ற ஒரு மாய வலையில மக்கள் அடிமையாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் உருவாக்கிட்டாங்க இல்லையா அங்க இருந்த எதிரிங்க. அதனாலதான் அவர் கையில துப்பாக்கி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். ஆன்மா ஒருபோதும் தவறு செய்யாது. ஆன்மா ஆன்மா வந்து இறைத்தன்மையை உணரணும் தான் நினைக்கும். இறைத்தன்மையை உணரணும் தான் நினைக்குமே கண்டி ஆன்மா தவறு ஒருபோதும் செய்யாது, ஒருபோதும் செய்யாது. அதை காது கொடுத்து காது கொடுத்து கேட்கணும். ஆகச்சிறந்த தெய்வம் பிரபாகரன் அவர்கள், ஈழத்தமிழர் பிரபாகரன் அவர்கள். அவரோட முகமே ஒரு தெய்வீக முகமாக தான் இருக்கும், வெகுளித்தனமா இருக்கும். இறைவனை அடையிற பாதையே வந்து வெகுளித்தனம் தானே, குழந்தையோட குணம் தானே. அவரோட முகத்தை நீங்க ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உத்து பார்த்தாலே கண்ணில் தண்ணி வரும். அவரோட வலியை உணர முடியும். பிரபாகரன் ஐயாவோட முகத்தை உத்து பார்க்கும் போது பிரபாகரன் ஐயாவோட வலியை உணர முடியும். அதுதான் ஒரு தெய்வத்துக்கு அழகு. பிரபாகரன் ஐயாவை வழிபட்டு தான் ஆகணும். இயற்கை அன்னை மாதங்கி தேவி, மாதங்கி தேவி அந்த தெய்வத்தை வழிபட்டு தான் ஆகணும். ஞானி குருமுத்திரே சிவம் அவர்கள் எடுத்த ஞான பாடம். பிரபஞ்சமே இயற்கையே, இயற்கையே பெண் சக்தி தான், பெண் சக்தி தான். அதுவும் நீரை நீரை கண்டிப்பா வணங்கணும். நீர் மிகப்பெரிய உணர்வாளர். நீரை கண்டிப்பா வழிபட்டு தான் ஆகணும். நீரின்றி அமையாது உலகு, சரிங்களா? அதனால காது கொடுத்து கேட்கணும், இயற்கையை நேசிக்கணும். ஆஹ் சீமான் அவர்கள் மட்டும்தான் இயற்கைக்காக களத்துல நின்று மக்களுக்காக, இயற்கைக்காக, மக்களோட வலிக்காக எந்த கஷ்டமா இருந்தாலும் எந்த கஷ்டமா இருந்தாலும் சீமான் அவர்கள் மட்டும்தான் வந்து நிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் வரல, வரமாட்டுறாரு, ஏன்னு தெரியல. ஆனா சீமான் அவர்கள் மட்டும்தான் வந்து நிக்கிறாங்க. எந்த கஷ்டமா இருந்தாலும், அது வெயிலோ மழையோ எந்த டைமா இருந்தாலும் வந்து நின்று மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு, பேசுறாரு. அவருக்கு தானே ஓட்டும் போடணும், அதுதானே தர்மமும் கூட. அது அதையும் தாண்டி இயற்கையை நேசிச்ச மனிதர். தண்ணிக்காகவும் உம் பட்டாம்பூச்சிகள் இனம் அழியுது, தேனீக்கள் அழியுது, பட்டுப்பூச்சி இனம்.